உன்னை நினச்சா இந்த வேலையை விட்டு தூக்க முடியும் பார்க்குறியா? ஒரு வேலை சொன்னா செய்ய மாட்டே நீ சொல்லியா?
Sir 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 sorry sir sorry sir, மன்னிச்சிருங்க சார்.
சார், ஃபர்ஸ்ட் கையெடுங்க சார். இப்ப என்னாச்சுன்னு இப்படி பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கீங்க? என்னாச்சு ஐயா?
சார் சிகரெட் வாங்கிட்டு வர சொன்னார்மா. வெயில செதியில் அப்படியே தூங்கிட்டேன்.
ஏன் சார், அவரும் டெய்லியும் வெளியில நின்னு கஷ்டப்பட்டு தானே உழைக்கிறாரு. அவரை போய் இந்த வேலைக்கெல்லாம் அமைச்சிருக்கீங்க? அவரு இந்த பில்டிங்க்கு தான் வாட்ச்மேன். உங்களுக்கு ஒன்னும் அடிமை கிடையாது, சரியா?
ஆமா, இவன் எனக்கு அடிமை தான். இந்த ஆஃபீஸில் என் வேலை என்ன, இவன் வேலை என்ன? ஃபர்ஸ்ட்டு உன்ன மாதிரி ஆட்டோ ஓட்டுறவனெல்லாம் வெளியவே நிப்பாட்டிருக்கணும்.
இவ்ளோ பெரிய பொசிஷன்ல இருந்து என்ன பிரயோஜனம்? அவருக்கு உன் அப்பா வயசு இருக்குமா? அவரை மரியாதை கொடுத்து நடத்த தெரியல, பெருசா பேச வந்துட்டான்.
நீ என்ன இவனுக்கு சப்போர்ட்டா? ஏன்னோ இடத்தோட சேர்றீங்க போல. autokaari தானே நீ, வந்தியா விட்டியா போய்கிட்டே இருக்கணும். அதை விட்டு அட்வைஸ்லாம் விட்டுட்டு இருக்கக்கூடாது.
ஹலோ சார், ஆட்டோ ஓட்டினாலும் நாங்களும் உழைச்சுதான் சாப்பிடுறோம். உங்களை மாதிரி ஏசில வேலை பார்க்கறவங்களுக்கு இவரை மாதிரி ஒரே ஒரு நாள் வெயில்ல வந்து வேலை பார்க்க முடியுமா? நாங்க படுற கஷ்டத்தை புரிஞ்சுக்கலாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு எங்களை காயப்படுத்தாதீங்க.
நீ என்ன வேணா சொல்லு, அவன் பண்ணது தப்பு. அந்த தப்புக்கு அவன் தண்டனை அனுபவிச்சே ஆவான். ஏய்.
நான் இவ்வளவு சொல்லியும் நீ கேட்கலனா உனக்கு இனிமே மரியாதை கிடையாது. நான் நினைச்சா உன்னை திருப்பி அடிச்சிருக்க முடியும். ஆனா இது நீ வேலை பார்க்குற இடம், இங்க உனக்குன்னு ஒரு மரியாதை இருக்கும். அதே மாதிரி தானே அவருக்கும். அவர் வேலை பார்க்குற இடத்துல நீ இப்படி அவமானப்படுத்தினா அதே மாதிரி உன் மரியாதையை நீ கொஞ்சம் காப்பாத்திக்கோ. நான் அதை கெடுக்க விரும்பல ஐயா. இனிமே அவர் உங்களை மதிச்சுதான் நடப்பாரு, சரியா? நீங்க போங்க.
சரிங்கம்மா, சரி.
பரவாயில்லையா.
அந்த கம்பெனி பெருசுடா, நான் மட்டும் அங்கே ஜாயின் பண்ணேன் என் ரேஞ்சே மாறிடும்.
ஆ ஆ ஓகே.
என்ன ரேஞ்சு?
இல்லை, ப்ரோவோட ஃப்ரெண்டு ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணியிருக்காராம். அந்த கம்பெனியில் இவரும் ஜாயின் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தார்.
ஓ நைஸ்.
உங்களுக்கு என்னங்க ஜாலியாக ஆட்டோ ஓட்டுறீங்க, நான் தான் வேலை தேடி கஷ்டப்படணும்.
ஜாலியாவா? ஆட்டோ ஓட்டுறது எவ்வளவு கஷ்டம்னு தெரியுமா? அதுவும் ஒரு பொண்ணா இருந்து உங்களால அந்த கஷ்டத்தை நினைச்சு கூட பார்க்க முடியாது.
எதுக்குங்க இப்போ கத்துறீங்க? ஆட்டோ ஓட்டுறதுன்னு அவ்வளோ பெரிய கஷ்டம்லாம் இல்லையே.
ஆட்டோ ஓட்டுற வேலை ஈஸின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு நாள் ஆட்டோ டிரைவரா இருந்து பாருங்க, மனசாலையும் உடம்பாலையும் அவ்வளோ வலி வேதனை. ஆனா அதையும் பொறுத்துக்கிட்டு ஒரு வேளை சாப்பாட்டுக்காக நாங்க அவ்வளவு உழைக்கிறோம்.
இதே ஏன் இவ்வளோ பர்சனலாக எடுத்துக்கிறீங்க?
எங்களுக்கு இது சாதாரண விஷயம் இல்ல. ஒருத்தவங்க வலிய சிரிச்சுக்கிட்டே சொன்னா அது மேலும் உங்க வலியை தான் அதிகப்படுத்தும்.
நீங்கள் ஃபீல் பண்ணுற அளவுக்கு இது அவ்வளோ பெரிய கஷ்டம் இல்லைன்னு நினச்சேன். சாரிங்க.
அடியில என்னங்க சின்ன அடி பெரிய அடின்னு? அடிபட்டா ரத்தம் வரும். அது அடிபட்டவங்களுக்கு தான் தெரியும்.
இப்போ எனக்கு காலில் பிரச்சனை இருக்குங்கிறத சிரிச்சுக்கிட்டே சொல்லுவீங்களா? இல்லை இவங்களுக்கு அம்மா அப்பா இல்லைங்கிறத சிரிச்சுக்கிட்டே சொல்லுவீங்களா?
நான் ஏன்டா அப்படி சொல்ல போகிறேன்?
நம்ம சிரித்து பேசுகிற எந்த விஷயமா இருந்தாலும் அது நம்மளை பற்றி தான் இருக்கணும். அது மற்றவங்களை கஷ்டப்படுத்தி நம்ம சிரிக்கக்கூடாது.
சாரிங்க, தெரியாமல் பேசிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க.